ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் இருக்கும் பாரங்களை இந்த வாராகியிடம் சொல்லிவிட்டு நீ கொஞ்சம் அமைதியாக ஓய்வெடுக்கலாமே. இத்தனை காலங்கள் தானே வாராகியிடம் நீ எதுவும் சொல்லாமல் தனிமையிலேயே புலம்பிக் கொண்டு இருந்தாய். ஆனால் இப்பொழுது இந்த வாராகியிடம் அனைத்து விஷயத்தையும் வெளிப்படையாக ஒவ்வொன்றையும் சொல்லிவிட்டாய் அல்லவா? எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் கவலை கொள்ள வேண்டும்? எதிலும் கவலை கொள்ளக்கூடாது கண்மணி. நீ என்றுமே இந்த தாயுடைய பிள்ளைதான். இந்த பூமியில் நீ பிறப்பதற்கு முன்பே உன் எந்த தாயிடம் நீ பிறக்க வேண்டும், எந்த தந்தையிடம் நீ பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட குணத்தோடு நீ இருக்க வேண்டும், என்னென்ன காரியம் செய்ய வேண்டும் என்பது அனைத்தையுமே நான் நிர்ணயித்து தான் படைத்தேன். உன்னுடைய ஜாதகம் என் கையில், உன்னுடைய தலையெழுத்தில், உன் மண்டையில் தலையெழுத்தில் எழுதியது அனைத்தும் நான் தான். எனக்கு உன்னை பற்றிய அனைத்து விஷயமும் தெரியும், எதுவும் தெரியாமல் அல்ல. நீ என்றும் சிரித்த முகத்தோடு வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்காகத்தான் உன்னுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்தேன். இப்பொழுதும் நான் ஏன் உன்னுடைய கண்ணுக்கு நேராக வந்து நிற்கிறேன், இந்த வாக்கை உன்னுடைய காதுக்கு கேட்க வைக்கிறேன் என்றால் நீ அழகாக வாழப்போகிறாய் என்பதை உனக்கு வெளிப்படையாக காட்டுவதற்காக மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் அற்புதம் மட்டுமே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் அதிசயங்களும் உனக்கு தெரிந்தது மட்டுமே. எதுவும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் தெரியாமலெல்லாம் அல்ல. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கப் போகிறது, ஏன் இது நடக்கப் போகிறது என்பது எல்லாமும் உனக்கு நான் அப்பட்டமாகவே ஒவ்வொன்றையுமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து காமித்து கொண்டே இருப்பேன். இப்பொழுது நான் ஏன் உன்னுடைய முகத்துக்கு முன்னால் வந்து இந்த வாக்கினை கேட்க வைக்கிறேன் என்றால் உன்னுடைய கர்ம வினை முடிந்துவிட்டது என்பதை சொல்வதற்காக. இதுவோ கலிகாலம். நேரடியாக வந்து என்னுடைய தத்ரூபமான ஒரு காட்சியை என்னால் கொடுக்க முடியாது. அதனால் அசரீரியாகவோ இல்லை கிணவிலேயோ இல்லை மற்ற விஷயத்தினாலேயோ எப்படியோ உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், நான் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், அந்த விஷயத்தை செய்ய போகிறேன் என்பதை என்னால் சொல்ல முடியும். ஆனால் தத்ரூபமாக என்னுடைய உண்மையான ரூபத்தில் வந்து நின்று என்னால் உன்னிடம் பேச முடியாது. அதற்கு காரணம் இது கலிகாலம். எந்த தெய்வமும் எப்பொழுதும் கண்ணுக்கு நேராக வந்து நின்று எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்கலாம், கஷ்டமான விஷயமாக இருக்கலாம், எந்த விஷயத்தையும் எந்த தெய்வமும் நேரடியாக வந்து சொல்லாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
முதல் முதலாக நீ கஷ்டப்படும் பொழுது நீ ஒரு தெய்வத்தை வணங்கினாய். அந்த தெய்வத்தை இன்று வரைக்குமே நீ தொடர்ந்து வணங்குகிறாயா என்பதை நன்றாக யோசித்துப்பார். இல்லை, நடுவில் நிறைய தெய்வத்தை, இந்த தெய்வத்தை வணங்கி, இந்த தெய்வத்தை வணங்குகிறேன், இந்த தெய்வம் எனக்கு உதவி செய்யவில்லை, அந்த தெய்வம் உதவி செய்யவில்லை என்று மாற்றிக்கொண்டே இருக்கிறாய். எதற்காக அப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்? நீ மாற்றியதினால் இந்த தெய்வத்தை வணங்குகிறேன், இந்த தெய்வம் எனக்கு எதுவும் செய்யவில்லை, அதனால் வேறொரு தெய்வத்திடம் போகிறேன் என்று நீ சொல்லி சில விஷயத்தை செய்கிறாயே, இதனால் ஏதாவது ஒரு மாற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா? அதெல்லாம் எப்பொழுதுமே கிடையாது. இந்த தெய்வத்தை வணங்குகிறேன், இந்த தெய்வம் எனக்கு நல்லது செய்யவில்லை என்பதற்காக நான் இந்த தெய்வத்தை வணங்குகிறேன் என்று சொன்னாலும் சரி, அந்தந்த விஷயங்கள் உனக்கு அப்படி அப்படியே தான் இருக்கும். எந்த தெய்வத்தை வணங்குகிறீர்களோ அதை நிரந்தரமாக வணங்குங்கள். நிரந்தரமாக அந்த தெய்வத்தின் மீது அன்பை செலுத்துங்கள், பற்றை வையுங்கள், அந்த தெய்வத்தின் மீது சரணாகதி அடையுங்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தெய்வம் எனக்கு உதவி செய்யவில்லையா, எனக்கு நல்லதே செய்யவில்லை, ஒரு வருஷ காலமாக நான் வணங்குகிறேன், நான் 10 வருஷ காலமாக வணங்குகிறேன், எனக்கு இந்த தெய்வம் ஒன்றுமே செய்யவில்லை, நான் இன்னொரு தெய்வத்திடம் போகிறேன் என்பதெல்லாம் செய்யாதீர்கள். எல்லா தெய்வத்தையும் வணங்குங்கள். இந்த தெய்வம் அந்த தெய்வம் என்று பிரித்து பார்ப்பது எல்லாம் தவறான ஒன்று. நீ இத்தனை தெய்வத்திடம் மாறினாய், அதனால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று மாறியதா என்று நீ நன்றாக யோசித்துப்பார். கிடையாது. எல்லாமும் அப்படி அப்படியே தான் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், தெய்வத்தை மாற்றுவதனால் எதுவும் மாறாது. கர்மவினை என்ற ஒன்று கழிந்தால் மட்டுமே அடுத்தடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கை மாறும். இதுதான் உண்மை. சரியா? தெய்வத்தை மாற்றுவதனால் எதுவும் மாறாது. உன்னுடைய கர்மவினை குறைய குறையத்தான் உன்னுடைய அத்தனை விஷயங்களும் மாறும். தெய்வத்தை மாற்றுவதில் எந்த விஷயமும் இல்லை என்பதை நீங்கள் தீர்மானமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வில் நீங்கள் பட்ட ஒவ்வொரு காயங்களும் நீங்கள் பட்ட வேதனைகளும் உங்களுக்கு என்னென்னவென்பது உங்களுக்கு தெரியும். அதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொண்டு அதை வைத்து நீங்கள் முன்னேற வேண்டும். நீங்கள் அனைவரும் நினைப்பது கர்ம வினையா என்னை வாட்டி எடுக்க வந்துவிட்டது என்பது. ஆனால் அது கர்ம வினை அல்ல. உங்களுக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியர் எப்பொழுதும் உனக்கு தவறை சொல்லிக் கொடுக்க மாட்டார். இந்த நபர், ஒரு நபரிடம் நீ பேசுகிறாய் என்றால் அந்த நபருடைய பற்றி முழு விவரத்தையும் என்ன செய்யும், அந்த கர்மவினை சொல்லிக் கொடுக்கும். அடுத்தது நீ அந்த நபரிடம் பேசலாமா வேண்டாமா, அந்த நபரிடம் நீ எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். அதுவே ஒரு பாடம் நடக்கவே இல்லை என்றால் அந்த நபரை நீ கடைசி வரைக்கும் நம்பி ஏமாந்து போய் நிற்பது மட்டும்தான் அங்கு மிச்சமாக இருக்கும். அதனால் கர்ம வினையை இங்கு யாரும் திட்டாதீர்கள். முதலில் நன்மை என்ற ஒன்று நடக்க வேண்டும் என்று நம்புங்கள், நடக்கும் என்று நம்புங்கள். நடப்பதற்கான பல விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்கள். எதிர்பார்த்து எதிர்பார்த்து சில விஷயங்கள் அனைத்தையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீங்கள் வெந்து வேதனையாகி நின்றது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் இனிமேல் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய ஏக்கங்கள் என்ன என்பது ஏற்கனவே நீங்கள் என்னிடம் சொன்னதுதான். அது என்னென்னவென்பதை நான் சரியாக குறித்து வைத்து அதற்கான செயல்கள் என்னவென்பதை நான் யோசித்து வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய ஆரம்பித்து விட்டேன். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் கவலை, கண்ணீர், வேதனை, மன உளைச்சல்கள் என்று எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே அல்ல. எதுவாக இருந்தாலும் நன்மை, எதுவாக இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யம் எல்லாமும் உனக்கு நடக்கும் என்று நீ நம்பு. தொடர் முயற்சி என்றுமே வெற்றியாகும். ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கிறது, ஒருவனுடைய வாழ்க்கையில் அழகான விஷயம் நடக்கிறது என்றால் அவனுக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். இன்று இந்த சுபவாக்கு உன்னுடைய காதில் வந்து கேட்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சில விஷயத்தை நான் நடத்தி தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன் என்றால் இந்த சுபவாக்கு உன்னுடைய அடுத்த கட்ட வாழ்க்கைக்குள் உன்னை அழைத்து செல்கிறது என்பதுதான் அர்த்தம். புரிந்ததா? எதுவாக இருப்பினும் எல்லாம் நன்மைக்கே. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் சிறந்ததே. எதுவாக இருந்தாலும் உனக்கு இன்பம் மட்டுமே. தொடர் முயற்சி என்றுமே வெற்றியாகவே ஆக்கும். நீ தோல்வி அடைய மாட்டாய். என்றுமே எப்பொழுதுமே அதிசயங்கள் என்ற ஒன்றையே சம்பாதித்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்குள் போவாய் என்று நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.